மேடம். மேடம், இப்போ வில்லிவாக்கம் எஸ்எம்ஏ ஹார்ட்வேர்லேருந்து கால் பண்ணுறேன்.
எஸ்எம்இ ஹார்ட்வேர், ஓகே, சொல்லுங்கள் சார்.
ஆமாம் மேடம், வில்லிவாக்கத்துலேருந்து கால் பண்ணுறேன்.
சரிங்க.
இப்போ வந்து நமக்கு உங்கள் மெட்டீரியல் வேணும் மேடம். எப்படி மேடம் இது பண்ணுறது? உங்கள் ரெப்ரசன்டேட்டிவ் யாராவது இருக்காங்களா?
சார், உங்களுக்கு இருக்காங்க, டீலர்ஸ் இருக்காங்க. ஆக்சுவலாக யார் முதல்ல சப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க உங்களுக்கு?
நம்ம வந்து பிட்லைட் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ பிட்லைட்
இல்லை, நம்ம ஹெச்எஸ்ஆர் ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு சப்ளை பண்ணது யார் சார்? நேம் தெரியுமா யார் பண்ணாங்கன்னு?
இல்லை இல்லை, நம்ம வந்து ஓனர் ஊருக்கு போயிருக்காங்க. நான் ஓனரோட சன் பேசுகிறேன்.
அப்படிங்களா?
நான் அவங்க கான்டாக்ட் பண்ண முடியல.
ஓகே ஓகே.
அவங்க இந்த நம்பர் புக்கில் எழுதி வச்சிருந்தாங்க, அந்த நம்பர் பார்த்து கால் பண்ணேன்.
இல்லை, ஆக்சுவலாக ஒரு லேடி பண்ணிட்டு இருந்தாங்களா இல்லை அந்த நம்பர் சொல்ல முடியுமா? நான் யாருன்னு செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோம்.
98
ஒரு நிமிஷம் சார். 98 9840.
40.
நான் உங்களுக்கு டீலர்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன் கால் பண்ண சொல்லி.
Right, okay.
ம்,
டீலர் இங்கே யார் மேடம் இருக்காங்க?
அதான் 2-3 டீலர் இருக்காங்க அந்த சைடில். அது உங்களுக்கு யார் சப்ளை பண்ணான்றதை செக் பண்ணிவிட்டு தான் சொல்லணும்.
ஓ
நான் யாருன்னு செக் பண்ணிவிட்டு அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோம் சார்.
ஓ சரி சரி சரி.
அவங்க கொண்டு வந்து கொடுப்பாங்க stock.
Right right, okay okay madam.
Thank you.
Okay.
EarthMusk pincode வாரியாக டிஸ்ட்ரிபியூட்டர்கள் தேவை. பிஸ்னஸில் வந்து நீங்கள் கடைகளுக்கு சப்ளை செய்யலாம். மளிகை கடை, ஹார்ட்வேர்ஸ் கடை, சூப்பர் மார்க்கெட், அந்த மாதிரி எல்லா வகையான கடைகளுக்கும் நம்ம ப்ராடக்ட்டை நீங்கள் சப்ளை பண்ணலாம். ஆரம்பத்தில் நீங்கள் ஒரு 10,000 ரூபாய்க்கு கூட ப்ராடக்ட்டை வாங்கி நீங்கள் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் நீங்கள் கடைகளுக்கு சப்ளை பண்ண கடைகளை இன்க்ரீஸ் பண்ணும்போது உங்களுக்கு குறைஞ்சது ஒரு 2 லட்சம்னா தேவைப்படும். அதுக்கும் பிஸ்னஸ்க்கு தயாராக வாங்க. உங்களுக்கு கடைங்க எவ்வளோக்கு எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுதோ அவ்வளோக்கு எவ்வளோ வருமானம் இன்க்ரீஸ் ஆகும். ஒரு 10 கடைக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ஒரு கடைக்கு 1000 ரூபா வச்சா கூட 10 கடைக்கு 10,000 ரூபா வரும். நீங்கள் மாதத்தில் ஒரு வாட்டி தான் அந்த கடைக்கு போய் சப்ளை பண்ண போகிறீங்க, இல்லை 2 வாட்டி பண்ண போகிறீங்க. 10 கடைக்கு உங்களுக்கு 10,000 ரூபா வருதுன்னா 100 கடைக்கு 1 லட்ச ரூபா வருமானம் வரும். நான் மினிமமாக சொல்கிறேன். ஒரு 1000 கடை வச்சிங்கன்னா ஒரு 10 லட்ச ரூபா கூட வருமானம் வரும் உங்களுக்கு மாதம். கடைகளுக்கு வந்து நீங்கள் ஸ்டாக் கேட்கும்போது தான் கரெக்டாக சப்ளை வச்சிடணும். நீங்கள் ஒரு பின்கோடில் ஒரு 1000 கடை இருக்குது, இல்லைனா ஒரு 500 கடை இருக்குது அப்படின்னு வந்ததுன்னா உங்களால் வந்து ஒரு நாளைக்கு 50 கடைக்கு தான் விசிட் போக முடியும். ஒரு ஆளை வச்சுருந்தீங்க ஒரு மேன் பவரில் 2 பேர் வச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு 100 கடை கூட பண்ணலாம். நீங்கள் மந்த்லி ஒன்ஸு தான் நீங்கள் ஒரு ஒரு கடைக்கு போவீங்க, இல்லைனா ட்வைஸ் போவீங்க, 2 வாட்டி போவீங்க. இதை வந்து நீங்கள் பிளான் பண்ணி பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா இதில் நல்ல இன்கம் இருக்கும் உங்களுக்கு. இதை பற்றி மேலும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா 7449192508.